Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, முக்காலத்தையும் உணர்ந்து துல்லியமாக arulvakku குறி சொல்கிற மற்றும் அஷ்டகர்ம வேலைகளை, அதாவது இந்த வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சரணம் என்று சொல்லக்கூடிய அஷ்டகர்ம வேலைகளை ரொம்ப துல்லியமாக அதிவேகத்தில் செய்யக்கூடிய யட்சிணி உபாசனை, யட்சிணி வசிய முறை, இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த யட்சிணி உபாசனையை வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சிலர் வந்து இந்த மாந்திரீக தொழிலுக்குள்ளே வந்து வரணும்னு சொல்லி நிறைய பேர் முயற்சி பண்ணுறீங்க. ஆனால் இதுக்கான சரியான ஒரு தெய்வமோ தேவதையோ வந்து கைவசம் இல்லாததுனால எந்த ஒரு வேலையுமே வந்து துல்லியமாக டைம் சொல்லி விளையாட முடியாத அளவுக்கு வந்து எல்லாருமே பூராமே இருக்கிற சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் சொல்லக்கூடிய இந்த முறையை வந்து முறையாக வந்து செய்து உபாசனை எடுத்து வசப்படுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் arulvakku குறி வந்து துல்லியமாக சொல்லலாம். இரண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த அஷ்டகர்ம வேலைகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டைம் சொல்லி விளையாடலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஆற்றலை வந்து இந்த யட்சிணி தேவதை வந்து உங்களுக்கு வந்து தரும். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும்னு பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த பூஜை வந்து முழுக்க முழுக்க வந்து வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு வெளியே அப்படின்னு சொன்னால் ஆலமரம் இருக்கு இல்லைங்களா, நல்லா பழமையான ஆலமரம் இருந்ததுன்னா அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் தான் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆலம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே அமர்ந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, யட்சி பாவை ஒன்று நீங்கள் வந்து முறையாக செய்யணும். அந்த பாவை வந்து எப்படி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது கடுகு, ஓமம், வெந்தயம், வெள்ளைப்பூடு, பெருங்காயம், இந்த ஐந்தையும் வந்து இந்த அஞ்சு சரக்குகளையும் வந்து முறையாக வந்து சேகரித்து இதை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி இது கூடயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா படிகாரம் சிறிதளவு, அதே மாதிரி அஞ்சனக்கல் சிறிதளவு. சரிங்களா? இதையும் வந்து நல்லா சேர்த்து முறையாக வந்து நல்லா இடித்து பவுட்ரு மாதிரி செஞ்சுக்கிறீங்க. பவுட்ரு அப்படிங்கிறது நல்லா வந்து பொடி மாதிரி செஞ்சுக்கணும். பொடி மாதிரி செய்து முறையாக இது கூட வந்து 5 விதமான வாசனை திரவியங்கள் சேர்த்துக்கிட்டு இது கூடயே வந்து கற்பூர தைலம். அது கற்பூர தைலம் வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கற்பூர தைலம் முறையாக இது பண்ணி தேவையான அளவு நல்லா இது பண்ணிக்கணும். சரிங்களா? தேவையான அளவு மட்டும் சேர்த்து பாவை பிடிக்கணும். அதாவது வந்து ஒரு பெண் பாவை ஒன்று பிடிக்கணும். பெண் பாவை ஒன்று பிடிச்சு முறையாக அதற்கு வந்து எந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்து ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து தளவாழ இலை விரித்து பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வந்துட்டு வரைஞ்சிக்கிறீங்க. எந்திரத்தை முறையாக வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்துக்கு மேலே இந்த பாவையை வந்து வச்சிடணும். இந்த பாவையை வச்சுட்டு இந்த பாவையை சுற்றி முக்கோண வடிவில், சரிங்களா, முக்கோண வடிவில் வந்து 3 இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிறீங்க. இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுக்கணும். சரிங்களா? படையலெல்லாம் போட்டுட்டு இதற்கு எதிரே வந்து கருப்பு கம்பளி விரிச்சுக்கணும். கருப்பு கம்பளி விரித்து அதற்கு மேலே வந்து பத்மாசனத்தில் அமர்ந்து சக்தி வாய்ந்த மந்திரம் நான் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? யக்ஷி தேவி ஆகர்ஷண மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து முறையாக 1008 உரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. நீங்கள் இந்த பூஜையை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு உண்டான பாதுகாப்பு கட்டு மந்திரமெல்லாம் பிரயோகப்படுத்திக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ யக்ஷி தேவதை வந்து உள்ளே வர்றப்போ அது கீழே இருக்கக்கூடிய உபதேவதைகள் இருக்கும். அதெல்லாம் முதல்ல வந்து உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த பூஜையை வந்து நிறுத்துறதுக்கு எதனாவது வந்து தேவையில்லாத இடையூறுகள் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு உண்டான கட்டுப்பிரயோகம் போட்டுக்கணும். அப்போ அந்த வரக்கூடிய உபதேவதைகளுக்கு உண்டான ஒரு சிறிய படையல் மாதிரி வச்சு விட்றணும். அதாவது இந்த பொறி கடுகு ஏதாவது நல்லா கலந்து நீங்கள் அந்த இடத்துல தூவி விட்டுறணும். தூவி விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து அதை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலுமே பண்ணாமல் போயிடும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி நீங்கள் முறையை செஞ்சு வச்சுக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான மந்திர உச்சாடனம். இந்த மாதிரி பூஜை வந்து எத்தனை நாளைக்கு பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு 3 நாள் 4 நாள் பூஜை பண்ணுறப்பவே இதனுடைய அந்த யக்ஷினுடைய ஆற்றல் வந்து உங்களுடைய அந்த இடத்துல இறங்குறத வந்து நல்லாவே உங்களுடைய உடம்புல வந்துட்டு உணர முடியும். நல்லா வந்து அதனுடைய அந்த ஆற்றல் வந்து அதனுடைய வைப்ரேஷன் வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்புறம் இது வந்து முறையாக வந்து சித்தியாயிருச்சு அப்படின்னு சொன்னாலே arulvakku குறி வந்து துல்லியமாக சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த அஷ்டகர்ம வேலைகளுமே நல்லா துல்லியமாக டைம் சொல்லி விளையாடுற அளவுக்கு அந்த ஆற்றல் வந்து இருக்கும். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் நினச்சி பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குரு வாழ்க, குருவே துணை.